அதான் நடந்திருக்கு அண்ணா.
அர்ஜுனா இதுல இருந்து ஒன்று விளங்குது. அர்ஜுனா பக்கா அரசியல்வாதி. நீங்களாம் சொல்லுங்க சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை. அர்ஜுனா இந்தியோட விளங்கிட்டு அர்ஜுனா பக்கா அரசியல்வாதி. எங்க நெகட்டிவ் அந்த அணி இப்ப அர்ஜுனா இப்படி போக தமிழ் தேசியத்தை அழிக்க வந்த அணின்னு சொல்லி தமிழ் தேசியத்தை உருவாக்கணும் அவை ஒரு கட்டமைப்பை உருவாக்கினோம். இப்ப
வெள்ள ஓட்டம் பண்றீங்களா?
இது இன்றைக்கு நடந்த ஒரு வெள்ளோட்டம். இது மெயின் பிக்சர். இன்றைக்கு இதுதான் பார்க்க போறீங்க காட்சி சம்பவத்தை. இதுல இன்னொரு விஷயத்தை பாருங்க. ஒரு குழந்தைட்டு வெளிநாட்டு மக்களுக்கு ஆப்படிக்கிறதான் பிரதான நோக்கு. அகதி தஞ்சம் கேட்கறத நிப்பாட்டுறது. அவ முல்லைத்தீவுல இன்னும் கொஸ்டின் ஒன்றுக்கா கட்டப்பட்டக்கா அந்த வௌவால் எல்லாம் தொங்குதக்கா. அதை பற்றி என்ன உங்களோட
மாஞ்சோலை முல்லைத்தீவு. ஒரே கம்பெனியும் ஒரே கம்பெனி 3 பேர் 4 பேர்ல பதிஞ்சிருப்பான். அவனே 3 கோட்டேஷனையும் கொடுப்பான்.
துறைக்கான அரசாங்கம் காசு ஒதுக்கும். ஆனா மீன்பிடி அமைச்சர் மீன்பிடி வேலையை பார்க்காம சுகாதார அமைச்சர் காசு ஒதுக்குவார். சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சர் வேலையை பார்க்காம அந்த காசத்துக்கு கொண்டு மீன்பிடி அமைச்சர். இதான்க்கா கேள்வி.
அவர் தன்னுடைய சுயநலத்துக்காக
அர்ஜுனா இவர்களுடைய வாடகை வாய் மாதிரி பேச போகுது. என்ன செய்ய போகுது? அர்ஜுனா அடிச்சு கொண்டே இருக்கு, மாறி மாறி அடிக்கும் எல்லா இடத்துல. இன்றைக்கு இங்க ஒரு நாளை கல்வி அமைச்சருக்கு போவோம், இப்படி சுழண்டி அடிக்கும். அவருக்கு ஜெயிலுக்கு போட போறோம் போட போறோம்னு மிரட்டுவாங்க. ஆனா போட மாட்டாங்க, போட மாட்டாங்க.
1200 கோடி.
மத்திய வங்கி.
அப்ப இப்ப அவரை
மாநில செயலாளருக்கு சம்பளம் வழங்க வேண்டுமா? இன்னொரு அமைச்சு இன்னொரு அமைச்சுக்கெல்லாம் எப்படி சம்பளம் வழங்குறது உங்களோட அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுது. அப்படி ஒரு நடவடிக்கை சட்டம் இருக்கா?
ஒரே கம்பெனியும் ஒரே கம்பெனி 3 பேர் 4 பேர்ல பதிஞ்சிருப்பான். அவனே 3 கோட்டேஷனையும் கொடுப்பான்.
இல்ல, இப்ப தொண்டரா வேலை செய்யறாங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது நானும் எந்த பொக்கெட் காசுலயும் எடுத்து கொடுக்கலாம், உங்களோட பொக்கெட் காசுலயும் எடுத்து கொடுக்கலாம். அது
அப்ப எந்த அமைச்சரும் சுகாதார அமைச்சர் காசு கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அப்ப அந்த மீன்பிடி துறை கண்ட அரசாங்கம் காசமா இல்லக்கா, மீன்பிடி துறை கண்ட காசு, மீன்பிடி துறை கண்ட அரசாங்கம் காசு ஒதுக்கும். ஆனா மீன்பிடி அமைச்சர் மீன்பிடி வேலையை பார்க்காம சுகாதார அமைச்சர் காசு ஒதுக்குவார். சுகாதார அமைச்சர் சுகாதார அமைச்சர் வேலையை பார்க்காம அந்த காசை கொண்டு மீன்பிடி அமைச்சர். இதான்க்கா கேள்வி.
இல்ல,
1200 கோடி.
மத்திய வங்கி.
அப்ப இப்ப அவரை
அவரே சொல்லி இருக்கிறார். அதுல என்ன அவ்வளவு ஆக்களுக்கு முன்னால
உங்களுக்கு விளங்கல. இன்றைக்கு நடந்த சம்பவத்தின் இதுவரைக்கும் தொட்டு பேசல. இன்றைக்கு நடந்த சம்பவம் என்ன சொல்லுங்க?
ஆளுகின்ற அனுரா திசாநாயக்காவோட ஆட்சி என்ன செய்ய போதாண்டா, லஞ்ச ஊழலை ஒழிக்க வந்த ஆட்சி என்று சொல்லி வந்ததில்ல. அவ வடக்கு மாகாணத்துல ஆட்சி அதிகாரத்தை அந்த அரசு பிடிக்க போகுது. இன்றைக்கான இந்த முகாந்திரம் இன்றைக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப என்ன செய்யுது, அர்ச்சுனா ராமநாதனை இதை வடமாநிலத்துக்கு இறக்கி விட்டுருக்குது. கேள்வியை கேளப்பா, கேள்வியை கேள், எல்லாம் பேசு. இவர் கேள்வி கேட்க, ஆமா இவர் சொல்றது கேட்கிற சரிதானே, வாங்க, இவர் புது அரசு தானே, முந்திருந்தாங்களே என்ன, வாங்க வாங்கண்டு கடந்த கால அரசாங்கத்துல ஒன்று பழிய போட போயினோம். போட்டுட்டு என்ன செய்ய போயினோம், கடந்த கால அரசாங்கங்கள் இவ்வளவு ஊழல்களை செய்தன, இவ்வளவு மோசடி நடந்திருக்குன்னு சொல்ல போயினோம். சொல்லிவிட்டு என்ன, ஒரு விசாரணை ஒன்று ஆரம்பிக்க போகணும், ஒரு கந்துரைப்ப செய்ய வேணும். அப்ப எதிர்வரும் அஞ்சாண்டுக்கு அர்ச்சுனாவை இவைகள் பாவியாக பாவிக்க போயினோம். அர்ச்சுனா இவர்களுடைய வாடகை வாய் மாதிரி பேச போகுது. என்ன செய்ய போகுது, அர்ச்சுனா அடிச்சு கொண்டே இருக்கு, மாறி மாறி அடிக்கும் எல்லா இடத்துல. இன்றைக்கு இங்க ஒரு நாளை கல்வி அமைச்சுக்கு போவோம், இப்படியே சுழண்டி அடிக்கும். அவருக்கு ஜெயிலுக்கு போட போறோம் போட போறோம்னு மிரட்டுவாங்க. ஆனா போட மாட்டாங்க, போட மாட்டாங்க. எல்லாம் அதுக்கு பாதுகாப்பெல்லாம் வழங்கப்படும். அதனுடைய அத்தனை ஒத்திகை இன்றைக்கு நடந்திருக்குது. சரிதானே? இன்றைக்கு நடந்திருக்கு, படியா பாதுகாப்பு தெரியும். இவர் கதைக்க அங்க ஆளுநர் மற்றவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இடையில பண்ண சும்மா அரசாங்கம் ஒரு விரட்டுற மாதிரி ஒரு சம்பவத்தை செய்யும். ஆனா உள்ளுக்கா போற மாதிரி போய் வெளியில வந்துருவார்.
அப்ப ஊழல் செய்த எவரும் வந்து தண்டிக்கப்பட போவதில்லை.
இல்ல, ஊழல் தண்டிக்கப்படும், கிண்டப்படும், விஷயங்கள் கிண்டப்படும்.
கிண்டப்படும்.
கிண்டிட்டு என்னண்டா, கடந்த கால ஆட்சியில ஒரு ஆள் ஆட்சியில முழு பெரும் கட்டவங்கன்னு சொல்லி தான் காட்டுவாங்களே. இதுல கிண்டிகளோட தான் அடுத்த ஜனாதிபதி தேர்தலை பாராளுமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெறலாம். விளங்குதா? அப்ப தமிழ் மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்தோம்னு சொல்லி இல்லாத ஒன்றொண்டா கிண்ட போறாங்க. அதற்கு ஒரு கொலுக்கியா ஒரு தூண்டிலா அர்ஜுனா பாவிக்கப்பட போறார். அப்ப என்ன செய்வார், நான் போய் கேட்டேன் மகளை, நான் தான் போய் கழிச்சினான் பாத்தீங்கன்னா அரசாங்கம் எல்லாம் செய்துட்டு அர்ஜுனாவுக்கும் ஒரு பேர் போகும். அதை அர்ஜுனா கேட்ட கேள்விகளுக்கு அதை தீர்த்து வச்ச கொண்டு யாருக்கு போகும், அனுராவுக்கு ஒரு நன்றி போகும். அப்ப இங்க அர்ஜுனாவும் வெல்லுவார், அங்கால அனுராண்ட கட்சியும் வெல்லும். அப்ப யாருக்கு அடிவிட போகுது, வெள்ள ஓட்டிகளுக்கு. விளங்குறது அரசியல். இதுதான் இன்றைக்கு நடந்த சம்பவம். அதை விளங்கி கொண்டுதான் அங்க நின்ற அத்தனை அதிகாரிகளும் அர்ச்சனாவுக்கு விசரன் வெளியில அனுப்புங்க என்று சொல்லப்பட்ட விஷயம் முழுக்க இதுதான்.
அப்ப வெள்ள ஓட்டம் பண்றீங்களா?
இது இன்றைக்கு நடந்த ஒரு வெள்ளோட்டம். இது மெயின் பிக்சர். இன்றைக்கு இதுதான் பார்க்க போறீங்க காட்சி சம்பவத்தை.
மெயின் பிக்சர் இனிதான் வரப்போகுது.
இதுல இன்னொரு விஷயத்தை பாருங்க. சரி, அங்க கதைச்சாராப்பா கொஞ்ச நேரத்துக்குள்ள, கொஞ்ச நிமிடங்கள், ஒரு 30 நிமிஷத்துக்குள்ள கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் நடக்குதா.
ஆர்ப்பாட்டம்.
அவர் வந்து சந்திக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்குபடுத்துறது யாரு?
அதுதான் நானும் கேட்கிறேன்.
யாராவது கேட்டியல? வடமாநிலத்துக்கு ஐயா கதைக்கிறார் அர்ச்சுனா ராமநாதன். ஆமா கதைக்கிறார், அது சரி. ஆனா அதே நேரத்துல ஆர்ப்பாட்டம் நடக்குதாம். அங்க வேற எந்த ஒரு அமைச்சரும் எம்பி மாறி மாறி இல்லையா? ஆனா ஓடோடி வந்தார் அர்ச்சுனா ராமநாதன். அது இவர் மட்டும் வந்ததை பத்தாது, ஊடகங்களும் போச்சுதான் பின்னால.
Master plan.
இது என்னடா இது? அப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா
நான் நினைக்கிறேன் அர்ச்சுனா தான் இந்த ஒழுங்குபடுத்திருப்பாரு.
கூட்டி கழிச்சு பார்த்தா
கணக்கு சரியா இருக்கு.
பின்னால வர இயக்கிறது யாருன்றதை நான் ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு வந்தேன். நான் சாவச்சேரியில இருந்து வர இயக்கிறது யாரு? ரணில் ஐயா போட்டார். இப்ப இருக்கிறது யாரு? அப்ப இந்தியோட இதுக்கு தீர்வு வந்துரு. அது ஆறாவது இயக்கிட்டு போட்டு பிரச்சனை இல்லை. ஆனா தமிழ் மக்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்? ஏகடி பாட்டி நாங்கள் ஆதரிக்கிறோம், நாங்கள் வரவேற்கிறோம், நல்லது செய்யுங்கோ, நீங்கள் ஆட்சியில இருங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனா மக்களுக்கான சேவை செய்யுங்கோ, லஞ்ச ஊழலற்ற ஒரு ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுங்கோ. புதிய கட்சி
எவ்வளவு குவிக்கா நடந்தேன்னு பாத்தீங்களா? ஆர்ப்பாட்டத்துக்கு டப்புன்னு இங்க வந்து அதெல்லாம் ஓப்பனா புரியுப்படா. மக்கள் மத்தியில போட்ட
இவர் அடேப்பா, இங்க சொல்றது எஸ்பி, நான் இப்படி கேள்வி கேட்கிற மாதிரி கேட்போம் சரியோ? நீங்க வந்து பதில சொல்லுங்கன்னா மண்டிய மண்டி ஆட்டுவோம் கேட்கிற செய்றாரு. ஏனண்டா இவன் கல்லர் தானே. நாங்கள் இப்ப வந்த ஆட்சியப்பா. முதலில் இருந்ததாரு ஐயா ரணில், அங்கால அங்கால மற்றதாரு நம்மட கோத்தா, அப்புறம் அங்கால மைத்திரி, அப்புறம் மைந்தர், எல்லாரும் ஒன்றொண்டா மாட்டிடுவாங்க. அப்ப கோலங்க அவதான் கிண்ட வலிக்கிட்டா கிண்டு தான். அப்ப அதுல இன்னொரு விஷயத்த பாத்தீங்கண்டா சிறிதரன் ஐயா அவங்க தான் அரசியல். அதை இன்றைக்கு பாத்துருக்கீங்க. நான் நகைச்சுவையா சொல்றேன், உண்மையா அந்த வீடியோ கொஞ்சம் மாத்தி யோசிக்கண்டா உங்களுக்கு இதுதான் புலங்கும்.
சத்தியமா நான் கூட யோசிக்கல.
அப்ப எதிர்வரும் 5 வருஷத்துக்கு இதுதான் ஓட்ட போடுது. ஆனா ஏமாட்டப்பட போறது யாரு? இந்த மக்கள் தான். அள்ளி கொடுங்கோ கொடுங்கோ, நாங்களும் சொல்லுவோம் வீரமா அரசியல். அப்பா ஐயா ஐயா ஐயா
அன்றைக்கு கமெண்ட் அரசியல்வாதியா வந்தா போல வந்து அதுக்குள்ள அதை அதான் நடந்திருக்காண்ணா.
அரசியல் அர்ஜுனா இதுல இருந்து ஒன்று விளங்குது. அர்ஜுனா பக்கா அரசியல்வாதி. நீங்களாம் சொல்லுங்க சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை. அர்ஜுனா இந்தியோட விளங்கிட்டு அர்ஜுனா பக்கா அரசியல்வாதி. எங்க நெகட்டிவ் மார்க்கெட்டிங் உருவாக்கணும் அங்க உருவாக்குது. எங்க கோலை போட்டு சேர போடுவாங்க. நான் தான்டா நான் தான்டா அடி இந்த
உதய மாதிரி திரும்பி இப்படியே உதய மாதிரி போவாரா இருந்தா சாவச்சேரியில இருந்த அலை திரும்பி அர்ஜுனாக அடிக்கும்.
ஆனா அலை திரும்பி வரும். ஆனா மக்களுக்கு விடியல் கிடைக்குமா? இதான் பிரச்சனை. ஆனா ஊழல் ஊழல்னு வரும். 5 வருஷம் ஊழல் ஊழல்னு வரும் வரும். கண் துடைப்புக்கு ஒரு 2 விஷயம் நடத்தப்படும், அவ்வளவுதான். ஆனா அதுல இன்னொரு விஷயத்தை சொல்ற அர்ஜுனா, நான் உங்களுக்கு ஜப்பானோட கதைப்பேன், தென்கொரியாவோட கதைப்பேன். அப்ப இது அடுத்ததை கவனிங்க, ஆர்ப்பாட்டம் செய்யாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் வராது. ஆனா என்ன செய்வோம், நாங்கள் வெளிநாட்டுல இருந்து போட்டோம். என்ன வெளிநாடு? டக்குனு தமிழ் மக்கள் சொல்லாம நாங்க அமெரிக்காட்ட போவோம், ஜப்பான்கிட்ட போவோம்னு சொல்லிட்டார். ஆனா அவர் எங்க சுத்தி வச்சு வர போறார்? வெளிநாட்டு புலம்பெயர் மக்கள்கிட்ட.
இல்ல இல்ல, அது அது உண்ணி போட்டு தான் அப்படி மாத்தினவர்.
அத மாத்தினார். வர போறாரு வெளிநாட்டு மக்கள்கிட்ட. திருப்ப சொல்றேன், எவ்வளவு ஒத்த காசு கேட்டு அபிவிருத்தி செய்ய போறோம்னு வந்தா மக்கள் கொடுத்தீங்கடா உங்களை மாதிரி முட்டா பையில வேற யாரும் இருக்க முடியாது.
அதுக்குள்ள என்னொன்று சொன்னவர்
இது பெரிய அரசியல் கேம்.
அரசாங்கம் உங்களுக்கு வேலை தர போறது இல்ல, நாங்கள் வேலையை உருவாக்குவோம், நீங்க வாங்க என்னோட சொல்றார்.
அங்க அடுத்த அடி வைக்கிறார், எந்த எசமானார் சொல்லி கொடுக்குறார். அதெல்லாம் மாட்டிக்கிறார், அதெல்லாம் நான் பிடிக்கிறேன். ஆஹா மாப்பிள்ள மனுஷன் வந்து மாட்டிட்டாரு. அவர் அரசாங்கம் தராது, என்ன அரசாங்கம்னா காசு இல்ல, அப்ப வெளிநாட்டுட்ட வேண்டுவோம். அதுதானே வெளிநாட்டுக்காரன் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு தானே காசு. என்ன இவர் போய் கேட்க போறார் புதுசா, இவர் என்ன கேட்க போறார்? அப்ப அவன் முழு இலக்கம் என்னண்டா, இவன் அந்த வெளிநாட்டினுடைய சர்வதேச வலையமைப்புல என்ன செய்தாண்டா, ஆக்களை மாத்தி மாத்தி கொண்டு வரான், புதுசு புதுசா கொண்டு வரான். ஆனா இவன் உருட்டு முழுக்க எங்க இருக்கண்டா, வெளிநாட்டுல உள்ள தமிழ தலையை உருட்டுறதுல முடிவா இருக்கிறாங்க. சரியா? இவங்கட முழு ஏமம் முழு திட்டமும் சரிதானே, உங்களோட பொருளாதாரத்தை இல்லாம அழிக்கிறதா அவங்களோட அந்த ரகசிய திட்டம் இதுதான்.
அப்ப இந்த திட்டம் என்ன மாதிரி
அந்த ரகசிய ஆபரேஷன் தான் இப்ப இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதை புரிஞ்சு கொண்டா சரி.
ஆனா திங்கள் இல்ல செவ்வாய்க்கிழமை நான் சில வேளை உள்ளுக்குள்ள போக வேண்டி வரும். அது என்ன பிளான் அண்ணா? அது விளங்கல.
அது அது அங்க சொன்னது, நேற்று அழுதது, இன்றைக்கு அங்க பேசினது, மக்கள் மத்தியில உசு பேசுறது, நேற்று வன்னிமே தான் கட்டவன் நல்ல சொல்றான் இல்லையோ, அங்க அங்க அங்கால மக்களை போய் சந்திச்சா சொல்லும், நான் சொன்னேன் தானேப்பா வருவேன். அடே நான் சொன்னேன் தானேப்பா வருவேன். நீங்க யாருக்கு எனக்கு ஓட்டு போடுறீங்களா? இல்ல தானே, நான் வந்திருக்கேன் தானே, நான் வந்திருக்கேன் தானே உங்களை. இதைத்தான் சொல்றது பேக்காட்டு அரசியல் தான் சொல்றது. இந்த இந்த ஆடம்பரமான மொழிகளுக்குள்ள சிக்கிறாதீங்க. கேட்டுட்டு தலையாட்டுங்க, ஆமா ஆமா உங்களுக்கு தான் ஓட்டுன்னு சொல்லுங்க. குடுத்துறாத போட்டுறாத, ஆமா ஆமான்னு சொல்லு, போட்டுறாத போட்டுறாத. நாளைக்கு திருப்பம் திருப்பம் இங்கதான் பாறாங்க. இப்ப நான் சொல்றது பொய்ய நினைச்சேன்டா, சத்தியமா சொல்றேன். அவங்க நீங்க அந்த நடந்த ஸ்ரீதரன் ஐயாவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு நிமிஷத்துல, ஒரு நிமிஷம் இல்லை பேச்சு முடிச்சுட்டாங்க. அங்கால அடுத்தது மூன்றாவது பேசினவர் என்டிடிபி கட்சியில பேசினவர், அவர் நீளப்படுத்தவர்.
வன்னி அண்ணா காய்க்கலாமா?
இப்ப அவருக்கு பக்கத்துல அர்ச்சனாயும் கொண்டு வந்து விட்டு இருக்குது. ஏன் சொல்லுங்க பாப்போம், ரெண்டு பேரும் சேம் ஆக்கலாம் தெரியும், ரெண்டு பேரும் அதே ஆக்கலாம். அவங்க பட்டமா தான் வைக்க நீங்களா போட்டுக்கொள்ளுங்க. அப்ப இதை புரிஞ்சு போனீங்கன்னா சரி. அப்ப இவைய இயக்குறது யாருன்னு பாத்தீங்கடா, இந்த வெளிநாட்டுல உள்ள ஆண்டவற்ற ஆளுகிற தமிழ் ஆக்கள் அவதான் வந்திருக்கிறோம். அவை நான் உழைச்சி சொல்ல யாராக்கண்டா, இது அதிகமான ஆக்கள் புலட்ட அமைப்பை சேர்ந்த ஆக்கள். இதை நாளைக்கு நான் பேசுறேன், சரிதானே? இதுல மாற்றுக்குழு நான் சொல்ல போனா இன்னும் உழைச்சி சொன்னா மாற்றுக்குழு, மாற்றுக்குழுக்காரர் தான் நிக்கணும். அவதான் அதுக்கு புல்லா நிக்கணும்.
ஓகே வன்னி மைந்தன், இப்போ எங்களுக்கு பார்த்தோம்னா, நான் பார்த்தோம்னு சொன்னா இப்போ யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊழல்கள் இதுகளுடைய காட்சிகளை பற்றி பார்க்கல.
இதை விளங்கினா சரி. நீங்க ஓ
வந்தோடனே தூக்கினவர் 7 பெரிய ஃபைலுகள். சரியா? பட் எங்க ஈஸ்டர் குண்டு வெடிப்புலேருந்து 7 ஃபைல் தூக்கினவர். இன்றைக்கு மட்டும் அந்த ஃபைலின் இது ஒன்றும் இல்லை. இந்த ஊழலை விட அது பெரிய இது, பெரிய பெரிய ஃபைல்கள் இருந்தது யாழ்ப்பாணத்தை ஊழலை விட. அதை கூட அவர் இன்னும் செய்து முடிக்கல. இப்போ இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்து ஒரு கேம் ஒன்று நடக்குது. இப்படியே கொண்டு தெரிஞ்சு அவைகள் தங்களுக்கு தேவையான மட்டும் அரசியல் ஆடு மட்டும் அர்ச்சனாவையோ யாரையோ தூக்கி வச்சிருப்பினா தங்களுக்கு தேவையில்லைன்னு எல்லாம் சரி வந்த பிறகு அவையிலையும் தூக்கி எறிஞ்சு போட்டு அல்ல அவையிலையும் இல்லாம பண்ணி போட்டு போவாங்க. அதான் ஃபைனல் ரிசல்ட்ஸ். வேறு ஒன்றும் நடக்க போறதில்லை. இப்போ அவங்களுக்கு தேவை ஆறு ஒரு ஆள் கத்துற ஒரு ஆள், ஒரு ஆளோ 2 பேரோ 3 பேர் கத்துற ஒரு ஆள் தேவை, அவ்வளவுதான். அதை தேடி திரிகிறாங்க. அதுக்குள்ள இவர் கத்துறதை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதுல நல்லது மக்களுக்கு நடக்குதோ கூட மக்கள் நடக்குதோ அது வேற பிரச்சனை. ஆனா அவங்க எய்ம் வந்து ஃபைனலா கடைசி அவங்க எய்ம் வந்து தங்கண்ட கண்ட்ரோலுக்குள்ள முழு நாடையும் கண்ட்ரோல் தான் மெயின். இது
இது என்னன்னு சொன்னா அரசியல் சதுரங்க போய் முடிய போய் தெரியல.
அண்ணா எஸ்கேண்ணா இதுக்குள்ள என்ன 225 எம்பிஎலோட நின்று அவங்கள அடிச்சு வெளியில அவங்க இப்ப அதான் அவங்க பிளானா பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஒவ்வொரு சுவரை அடிச்சு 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 கொண்டாந்து விட்டுருக்காங்க.
இப்ப இது
எல்லாம் இதெல்லாம் அந்த புள்ளையும் கிள்ளி போட்டு பாலையும் கொடுக்குற மாதிரி என்ன?
இப்ப இது இல்ல, இதைத்தான் சொல்றேன் எஸ்பி. இப்ப ரவி என்ன சொல்றதுல மற்ற அரசியல பாருங்க. இப்ப நான் சொன்னேன், புது கேம் ஆட போயின்னு சொல்லி தானே நான் சொன்னேன் தானே, அவன் ஒரு விலங்கோட ஒப்பிட்டு சொன்னல அந்த அணி இப்ப அர்ஜுனா இப்படி போக தமிழ் தேசியத்தை அழிக்க வந்த அணின்னு சொல்லி தமிழ் தேசியத்தை உருவாக்கணும் அவை ஒரு கட்டமைப்பை உருவாக்கினோம். இப்ப விளங்குதா? கேம் விளங்குதா?
அதுதான் நடக்க போகுது.
கேம் விளங்குதா? அப்ப திரைக்கதை வசனம் ஒரே ஆள் தான்.
அதுதான் அதுதான்.
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், மக்களெல்லாம் கவனமா இருங்க. இவர் இங்கே அடிச்சு கொண்டு போவா, அவன் பரப்புற வரப்போது அப்படி என்ன தமிழ் தேசியம் அழிக்கப்படுது அழிக்கப்படுதுன்னு உசுப்பேத்தல் நடக்க போகுது. அப்ப இதுக்குள்ள அவைய கொண்டு தான் அந்த தமிழ் தேசியத்தை உருவாக்க போற ஆக்களும் வேண்ட ஆக்கள்
இல்ல இல்ல அண்ணா நிக்கிறீங்களா அண்ணா? இப்ப யாழ்ப்பாணத்துல தந்த காசு பெரிய பிரச்சனையா? நாட்டுல இதை விட எத்தனையோ பெரிய பிரச்சனை இருந்து அந்த அவ்வளவு ஃபைலும் எடுக்கப்பட்ட ஃபைல்கள் எடுத்தாச்சு.
தெரியல.
அந்த ஃபைல், அந்த ஃபைலுக்கு இன்னும் ஒரு ஆன்சரும் பெற இல்லை, ஒரு இன்குவாரி போவே இல்லை. ஒவ்வொரு ஒரு தலைமை படத்துல ஒவ்வொரு மிலிட்டரி கமாண்டர்ல இருந்து எல்லாரையும் ஒவ்வொரு இந்த விசாரணை கமிஷன்ல இருந்து எல்லாரையும் மாத்தி மாத்தி இருக்கிறது விட ஒன்றும் இல்லை. அப்படி ஏதாவது அங்காளி பக்கம் பெரிய ஃபைல்கள் கிளியர் பண்ணி இது செய்து அதுகள் வந்திருந்தால் இதுவும் ஓகே, மக்களுக்கு நன்மை கருதி செய்தன்னு நாங்க நம்பலாம். அப்படியான பெரிய திமிங்கலங்குமே இருக்கேக்குல வெறும் நெத்தலி மீன்ல நாங்க என்ன கறி வைக்கிறது?
இல்ல, நெத்தலி மீன் தானே கறி சுவையா இருக்கும். இங்க விளையாட்டு தான் கேம்.
பெரிய திமிங்கலமே ஓடி திரியுது.
இல்ல இல்ல, இது என்ன கேம் என்னண்டான இப்ப இது இன்றைக்கு நான் பார்த்த பல வீடியோக்களை பார்த்து ஒரு விஷயத்தை மட்டும் உணர்ந்து கொள்ள முடிஞ்சது என்னண்டா, தமிழ் இப்ப இவங்க நீங்க சொல்ற மாதிரி என்ன உங்களோட பேச்சுக்க வாரன் ரவி என்ன தமிழ் தேசிய அரசியலை சாகடிச்சு போட்டு இலங்கை ஒரு நாள்னு சொல்லி போட்டு இப்ப இங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லி போட்டு கொண்டுட்டு வெளிநாட்டு மக்களுக்கு ஆப்படிக்கிறதான் பிரதான நோக்கு.
அகதி தஞ்சம் கேட்கறத நிப்பாட்டுறது. இரண்டாவது, நாட்டுல பிரச்சனை இல்லை, மாவீரர் நாளெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி காட்டுறது. மக்கள் இங்க வந்து இனி பாருங்க கணக்கு காட்டுவான். லண்டன்ல இருந்து இவ்வளவு இத்தனாயிரம் மக்கள் வந்து போய் ஸ்ரீலங்கா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு கைது இல்லை. கனடால இருந்து இவ்வளவு தமிழாக்கள் வந்து போயினா ஒரு கைது இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. அமெரிக்கால இருந்து வந்து போயினோம், பிரான்ஸ்ல இருந்து வந்து போயினோம், எல்லாம் கணக்கு காட்டுவான். காட்டி போட்டு என்ன செய்வான்? வெளிநாட்டு மக்களை தூக்கி இங்க அனுப்பு. அப்ப முதலாவது போக போது யாராக்கள்? இந்த கிரிமினல் செய்த ஆக்கள். ரெண்டாவது அரசாங்க பணத்துல வாழ்ற ஆக்கள். அவே தூக்கி ஏத்துவான். அது பிசாக நேஷனல் கிடைச்சாலும் தூக்கி ஏத்துவான், போ போ, நாட்டுக்கு போ. மூன்றாவது யார் வர போயிடும்?
வன்னிமேந்தண்ணா, அதை விட இன்னொன்று வன்னிமேந்தண்ணா குறுக்குறதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இந்த ஊழல் எல்லாத்தையும் கிண்டி எல்லாம் செய்யல எங்கண்ட தமிழ் கட்சியிலேருந்து தமிழ் இதுல இருந்து அவ்வளவு பேர் தான் மாட்டுப்பட போயிடும். பழைய கவர்மெண்ட்டும் பழைய ஆக்களும் தான் மாட்டுப்பட போயிடும். புது கவர்மெண்ட்ல ஒரு பேரும் மாட்டுப்பட போற இல்லை.
கண்டிப்பா அதான்
அவங்க எல்லாத்தையும் கொண்டு அவன் இந்த தலையில போட்டுட்டு இவையெல்லாம் நடந்தது, இவையெல்லாம் செய்தவேல், இவ்வளவுதான் காசு அடிச்சிருக்கணும், இந்த உள்ளுக்கு போடுறனும் வெளியால விடுறணும், இந்த நான் நல்லவன், அவ்வளவுதான்.
அவன் அதை தான் காட்ட போறான்.
அதைத்தான் காட்டி போட்டு போறான். அவன் முந்தியில இருந்து அவங்க முந்தியில இருந்தே பிளான் பண்ணி பிளான் பண்ணி அடிக்க வலிக்கிட்டாங்க.
அதுல இன்னொரு கதை, இந்த வசூல் ராயான்னு சொல்றதுக்கு எஸ்பி இந்த வழியா சொல்றான். அதுல சொல்றார், நான் வேலையை விட்டுட்டேன், இனி எனக்கு வேலை இல்லை என்று சொல்றாரு. விளங்குறதா சொல்ல வர்ற அர்ச்சனா அதுல புடி கொடுத்துட்டார். என்ன, நான் வேலை இல்லையாப்பா, இனி எனக்கு சம்பளம் இல்ல, இதுதானே எனக்கு சம்பளம். விளங்குதா சொல்ல வரேன்.
அண்ணா வன்னிமேந்தண்ணா, இவ்வளத்தையும்
விளங்குது.
சாக மாட்டோம், அதே அடிச்சிட்டார்.
அண்ணா வன்னிமேந்தண்ணா, இவ்வளத்தையும் பிளான் பண்ணி செய்தவங்களுக்கு எங்கண்ட இந்த இதுக்குள்ள இருந்த கொஞ்சம் கத்துற அவியல அவங்க ஈஸியா எங்க கொண்டே லொக் பண்ணணுமோ அந்த இடத்துக்கு லொக் பண்ணுவாங்க. சத்தம்லாம் விட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பா அதான்
ஓகே, தங்களுக்கு இப்ப நல்லது நடக்குது, நல்ல பேர் வந்தோன்னு இருக்கு, தங்களுக்கு எல்லாம் நல்ல பேர் வந்து நீங்க வடிவா சோதனை எல்லாம் பாஸ் பண்ணி எல்லாம் ரிசல்ட்ஸ் வந்து சர்டிபிகேட்டும் வந்த அப்புறம் விளையாட்டை காட்டுவாங்க பாருங்க. அப்ப தெரியும் அப்படி
நடக்கும், நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும் அண்ணா. இது அவங்கள்ட்ட பிளான் என்ன, மாஸ்டர் பிளான். மாஸ்டர் பிளான்ல அவங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவங்க அதே காய் நகர்த்தி காய் நகர்த்தி கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு பார்லிமெண்ட்ல ஃபுல் மெஜாரிட்டி. அப்ப அவங்களுக்கு என்ன அசைக்கல ஒன்றும் செய்யல. இப்ப அவங்க எல்லா இடம் அடிச்சு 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 கண்ட்ரோல். அதான் அவங்க மெயின் இது
கேம் அதுதான்.
கேம். அதான் என்ன கேம் அது. சிலாக்கள் வந்து சும்மா உணர்ச்சி வசப்பட்டு இது செய்து அது செய்து ஒரு பிரயோசனம் இல்லை. ஆனா ஃபைனல் ரிசல்ட் வரப்போற ரிசல்ட்ஸ் இதுதான். அது ஒரு வருஷத்துலயும் வரும், சில வேளை 4 வருஷத்துலயும் வரும், சில வேளை இந்த 5 வருஷம் முடிஞ்சு திருப்பி அடுத்த 5 வருஷம் வின் பண்ண அப்புறம் வரும் ஃபைனல் ரிசல்ட். அதான் நடக்கும்.
அப்ப மக்கள்ட கதி.
மக்கள்கிட்ட கதை சில வேளை
மக்கள் மக்கள் நகர் நெற்கதி.
எஸ்பிஎன்னா சில வேளை காகம் இருக்கு ஏதோ பனங்கா விழுந்த மாதிரி சில வேளை இதுகள்ல போயக்குள்ள முந்தி நடந்ததை விட இனி சரியான ஒரு கவர்மெண்ட்டை வச்சு சரியான ஒரு அரசாங்கத்தை நடத்துறதால சில வேளை மக்களுக்கு இந்த ஊழல்கள் இதுகள் இல்லாம போக நல்ல சேவைகள் நல்ல நாட்டை திருத்துறதுக்கான இது வரும். ஆனா கனகாலம் எடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நாங்க வேண்டுறேன்டா, இப்ப முந்தி வந்து அரிசி வந்து எங்கள்கிட்ட வந்து நாங்க ஒரு 20% அரிசி.